வணக்கம், ஓம் நமோ நாராயணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலில் நடைபெற்ற வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சுவாமி பக்தவச்சல பெருமாள் கோபுர தரிசனத்துடன் தங்க கருட வாகனத்தில் எழுந்தருளிய நிகழ்ச்சி தாங்க பார்க்க போகிறீங்க. இதுக்கு முன் காணொளி பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறக்கும் நிகழ்ச்சி வந்து நம்ம வசந்த் பழனி நியூஸ் சேனலில் வீடியோவாக பதிவு பண்ணியிருக்காங்க. பார்க்காதவங்க பார்த்துருங்க. இது அடுத்த காணொலிங்க. அந்த காணொலி 4 மணிக்கு எடுத்தது, இந்த காணொலி 6 மணிக்கு எடுத்ததுங்க காலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் நேரில் வராதவங்களுக்கு இந்த வீடியோ மூலம் அவங்களும் பார்த்து சாமியோட அருள் பெறட்டும். இப்போ இனிமேல் பட்டு கோபுர தரிசனத்தை பார்ப்பீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஆன்மீக சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும்.
எதுக்கு அவ்வளோ ஓட்டில் போகிறாங்க? கோவிந்தா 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 கோவிந்தா.
சண்டே பசாரா?
யூடியூப் போடணுமா?